குமார் ஐயா, எனது பெயர் நடேஷ் குமார், ஸ்ரீவில்லிபுத்தூர், இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு எட்டு ஐம்பத்தி மூணு ஏஎம். எனக்கு எப்போது திருமணம் நடக்கும்? பாருங்க, எப்போது மேரேஜ் அப்படின்னு கேட்கிறார். அதான் நான் தொழில் செய்கிறேன், எனது தொழில் எப்பொழுது முன்னேற்றம் இருக்கும், எனக்கு எப்பொழுது உடல்நிலை சரியாகும்? சரி, இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்க. எதுல இதுல எது இம்பார்ட்டன்ட்? உடல் ரொம்ப முக்கியம், எல்லாம் தான் முக்கியம், தொழில்ங்கிறது கூட வரணும். உடல் அண்ட் திருமணம் பார்க்கலாம். இருபது ஒன்பது தொண்ணூத்தஞ்சு, இருபது ஒன்பது தொண்ணூத்தஞ்சு எட்டு ஐம்பத்தி மூணு ஏஎம், எட்டு ஐம்பத்தி மூணு. எல்லாம் விசிபிள் ஆயிட்டே இருக்க. எட்டு ஐம்பத்தி மூணா? சரி, எட்டு ஐம்பத்தி மூணு ஏஎம் ஸ்ரீவில்லிபுத்தூர். சரிங்களா? இருபது ஒன்பது தொண்ணூத்தஞ்சு எட்டு ஐம்பத்தி மூணு ஏஎம். சரி, ரைட். ஸோ ஜாதகம். ஓகே, ஸோ துலா லக்னம், துலா லக்னம், கடக ராசி, நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம். இப்ப நடக்கும் தசை, ஸோ புதன் தசை முடிஞ்சு போச்சு, kethu தசைக்குள்ள வந்துட்டீங்க. ஸோ kethu தசை, kethu புத்தி. சரி, புதன் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் உச்சமாகி sukkiran ஓடு இணைஞ்சு நிற்கிறார். சரி, எஸ், புதன் தசை கம்ப்ளீட்டட். அப்போ ப்ராப்பரா kethu தசை வந்துருச்சு. சரிங்க, இப்ப லக்னம் பதிமூணு, ராகு நாலு, sevvaai பதினாலு. அடுத்து புதன் santhiran சாரமா guru சாரமா? santhiran, புதன், sevvaai சாரம். எஸ், கேள்வி சார், எப்ப திருமணம் கேட்டுக்கிறீங்க? சரிங்களா? எப்போது உடல்நிலை சரியாகும்? நல்லா புரிஞ்சுக்கிங்க சார். இது வரைக்கும் நடந்துட்டு இருந்தது புதன் தசை. ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. ஸோ இதான் உங்களுடைய ஜாதகம். துலா லக்னம் அண்ட் கடகராசி பூச நட்சத்திரம். இப்போ நடந்து முடிந்த திசை புதன் திசை. ஸோ இப்போ kethu தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இப்போ இந்த kethu தசை என்ன பண்ண போகுது அப்படின்னா, kethu தசை kethu புத்தி ஓரளவுக்கு பிக்கப் ஆகும் சார். தொழில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் புதன் தசையில் கடைசி அமைப்பு உங்களுக்கு பெருசா நன்மை கொடுத்துருக்காது. Last one and half years two thousand twenty two April onwards ஜாதகம் வந்து கொஞ்சம் டல்லா இருக்கணும், உடல் ரீதியான தொல்லைகள் கொடுத்துருக்கணும், ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். மேரேஜ் ஆகி இருந்துச்சுன்னா மேரேஜில் ப்ராப்ளம் தான் கொடுத்துருக்கணும், நிறைய தடைகள் கொடுத்துருக்கணும். சரிங்களா? உடம்புல கொப்பளங்கள், தேமல் இது போன்ற அமைப்புகள்லாம் நிறைய கொடுத்துருக்கணும். ஸோ இதுலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறீங்க, இது ஓரளவு நன்மை அப்படின்னு எடுத்துக்கணும். இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த புதன் உங்களுக்கு நல்லா தான் உக்காந்துருக்கா. Last one and half years தான் சரி கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால நல்லா நிற்கிது. இப்போ புதன் kethu தசையும் உங்களுக்கு சூப்பராக தான் இருக்கும். இந்த kethu தசை kethu புத்திலேயே திருமணங்கிற அமைப்பும் சேர்ந்து வருது. ஓகே, ஸோ அந்த ஏப்ரல் ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இப்போவே வரன் வந்துகிட்டு இருந்துச்சுன்னா நல்ல டைம் தான், சூஸ் பண்ணிக்கங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஏப்ரலுக்கு அப்புறம் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு பாயிண்ட் இந்த ஜாதகத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், குடும்ப வாழ்க்கை. இந்த ஜாதகத்துக்கு தோஷம் இருக்கா அப்படின்னா, நான் ஏழாம் இடத்துல kethu, ஏழாம் இடத்துக்கு ராகு பார்வை, ஏழாம் இடத்துக்கு sevvaai பார்வை, இது தோஷம் பண்ணுதா அப்படின்னா இது தோஷம் பண்ணுதா சார்? ரெண்டாம் இடத்துல guru உக்காந்துருக்கு பாருங்க, இதுதான் சார் தோஷம் பண்ணும். ஸோ அதனால பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை குமார். ஸோ குடும்ப வாழ்க்கையில ஏழாம் இடத்தில் ராகு kethu உக்காந்து நிக்குது, இது பிரச்சனையை கொடுக்குமானா இது பிரச்சனையை கொடுக்காது. பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை எதனால எந்த கிரகத்தினால வருது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். ஓகேங்களா? எல்லாரும் கெட்ட பையன் தான், இதுல இந்த பிரச்சனை இவனாலதான் வருது அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம்ல, அது மாதிரி இந்த ஜாதகத்திற்கு ரெண்டாம் இடத்தில் guru உட்கார்ந்து இருப்பது தப்பு. இதுதான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை சின்னதா பிரச்சனை கொடுக்கும். ஸோ அதுல ரொம்ப கவனம் செலுத்தணும். ஓகேவா? ஸோ தொழில் நல்லபடியாக ஆயிடும், கவலைப்படாதீங்க. kethu kethu புத்தி இன்னைய காலகட்டம் திருமணத்துக்கான காலகட்டம் தான், நோ ப்ராப்ளம். சரிங்களா? guru ரெண்டாம் இடத்துல இருப்பதுதான் கவனம். ஸோ அதனால பேச்சு, பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை அதுல ரொம்ப கவனமா இருக்கும். ரைட், நன்றி.